கந்தரநுபூதி பாடல் 42. குறியை குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்றறியாமையுமற்றதுவே. குறியை தியானிக்கப்படுகின்ற பொருளை குறியாது குறித்து காலம் இடம் முதலியன பற்றி நினைக்காமல் தியானிக்கப்படும் பொருளை பற்றியே எண்ணிக்கொண்டு அறியும் நெறியை பசுபாச குணங்களை விட்டு பதிஞானத்தால் அறியும் உண்மை வழியை தனிவேலை நிகழ்த்திடலும் ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய கடவுள் மௌன குருவாய் வந்து உள்நின்று உணர்த்திய உடனே உலகோடு செறிவு அற்று உலகத்தாரோடு நெருங்கும் உறவு நீங்கி உரையற்று வாக்கும் அற்று பேச்சற்று சிந்தையும் அற்று நினைவும் அற்று அறிவு அற்று சுட்டி அறிகின்ற அறிவும் அற்று அறியாமையும் அற்றதுவே. அறியாமையும் முற்றிலும் நீங்கிவிடுகின்றன. ஒப்பற்ற வேலாயுதத்திற்கு இறைவனாகிய முருகன் உயிர்களின் இலக்கான செம்பொருளைச் சொல்லாமல் சொல்லி அதை அறியும் வழியை உபதேசித்த உடனே மலத்தடிப்பு அகன்று, மலமென்பது ஆணவம் கன்மம் மாயை, அது அகன்று உலக பசு பாசங்களில் திளைக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அகன்று லௌகிக வாழ்க்கையில் இருந்த அறிவும் நீங்கி இதுவரை மெய்ப்பொருளை அறியாமல் இருந்த அவித்தையும் அகன்று எப்போதும் செவ்வேளான முருகப்பெருமானையே நினைத்துக்கொள்.